ஒரு இளைஞர் நல்ல வேலை இல்லாம, செய்யும் வேலையிலும் திருப்தி இல்லாம, வாழ்க்கையிலும் நம்பிக்கை இல்லாம இருந்தார்னு நினைச்சு பாருங்க. அவன் வாழ்க்கை ஒரு சுழலில் சிக்கி எதுவும் சரியாக போகாத மாதிரி இருந்தது. அவன் மனசு நிறைய கனவுகளோட இருந்தாலும் அவையெல்லாம் எட்ட முடியாததா தோணுச்சு. ஒரு நாள் ஒரு பெரிய தொழிலதிபரை சந்திக்கிறார். அந்த சந்திப்பு அவனுக்கு ஒரு திருப்பு முனையானது. இந்த சந்திப்பு அவருடைய வாழ்க்கையையே மாத்திடுச்சு. அந்த தொழிலதிபர் அவனுக்கு ஒரு புதிய பாதையை காட்டினார். பணக்காரரா ஆகணும்னா நம்ம சிந்தனையை மாத்திக்கணும்னு அந்த தொழிலதிபர் சொன்ன ரகசியம்தான் காரணம். அந்த இளைஞர் நான் தான். அவர் சொன்ன வார்த்தைகள் என் மனசில் ஆழமா பதிஞ்சன. நல்ல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்னு நம்பி வளர்ந்தவன் நான். ஆனா அந்த சந்திப்பு எனக்கு ஒரு புதிய பார்வையை கொடுத்தது. ஆனா என்னோட ரிஸ்டேட் எனக்கு வேற ஒரு பார்வையை கொடுத்தார். அவர் சொன்னது, நம்ம சிந்தனையை மாத்தினா நம்ம வாழ்க்கையும் மாத்தலாம். நம்ம மனசுலதான் செல்வம் முதல்ல உருவாகுதுன்னு அவர் சொன்னார். அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு புதிய திசையை காட்டின. அந்த சந்திப்பு எனக்குள்ள ஒரு தீய மூட்டிடுச்சு. அது எனக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுத்தது. வேலைக்கு போற மாதிரி யோசிக்காம தொழில் செய்யற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சேன். என் சிந்தனையில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. கஷ்டப்படுற மனநிலையை விட்டுட்டு நிறைய சம்பாதிக்கிற மனநிலைக்கு மாறினேன். அந்த சந்திப்பு என் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. நம்ம மனசு ஒரு காந்தம் மாதிரி. எதை பத்தி நினைச்சிட்டே இருக்கோமோ அதுதான் நம்ம கிட்ட வரும். நம்ம சிந்தனைகள் நம்ம வாழ்க்கைய உருவாக்குது. நம்ம மனசு எதை அதிகமா கவனிக்குதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். கஷ்டத்தை பத்தி நினைச்சா இன்னும் கஷ்டம்தான் வரும். நம்ம மனசு எப்பவும் கஷ்டத்தை பத்தி யோசிச்சா அதுதான் நம்ம வாழ்க்கையில அதிகமா இருக்கும். நல்ல வாய்ப்புகளை பத்தி நினைச்சா அதுதான் வரும். நம்ம மனசு நல்ல விஷயங்களை பத்தி யோசிச்சா அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். கஷ்டப்படுற மனநிலை உள்ளவங்க எப்பவும் பிரச்சனைகளை பத்தி தான் யோசிப்பாங்க. வாய்ப்புகளை பார்க்காம தடைகளை தான் பார்ப்பாங்க. இதனால அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியாம அதே இடத்துலயே சிக்கிக்கிட்டே இருப்பாங்க. என்னால இத வாங்க முடியாது, இது ரொம்ப ரிஸ்க், இப்படிதான் சொல்லுவாங்க. இதனால நல்ல வாய்ப்புகளை இழந்துடுவாங்க.
இந்த எதிர்மறை சிந்தனை அவங்கள அதே கஷ்டத்திலேயே வச்சிருக்கும். நம்ம சிந்தனைகள் நம்ம வாழ்க்கைய எப்படி பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். ஆனா பணக்காரங்க எப்பவும் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடுவாங்க. அவங்க மனசு எப்பவும் நல்ல வாய்ப்புகளை பத்தி யோசிக்கும். ரிஸ்க் எடுத்தாலும் அதுல வெற்றி பெற முடியும்னு நம்புவாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுலயே அவங்க வாழ்க்கையில முன்னேறாங்க. எப்படி இதை சாதிக்கலாம், என்ன வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் அவங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு காரணம். கஷ்டப்படுற மனநிலையிலிருந்து நிறைய சம்பாதிக்கிற மனநிலைக்கு மாறுறது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் போதுமான செல்வம் இருக்கு, நமக்கும் அதுல ஒரு பங்கு கிடைக்கும்னு நம்பணும். முதல்ல நம்மளை தடுக்கிற எதிர்மறை எண்ணங்களை மாத்தணும். பணக்காரங்க எல்லாம் பேராசைக்காரங்க, பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு நினைச்சா நம்மளால பணக்காரரா ஆக முடியாது. இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களை மாத்தி நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும். என்னால நிறைய சம்பாதிக்க முடியும், புது வாய்ப்புகளுக்கு தயாரா இருக்கேன், பணம் என்னோட லட்சியங்களை அடைய உதவும் ஒரு கருவி அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே சொல்லிக்கணும். செல்வ மனநிலையை வளர்த்துக்கிறது ஒரு பயணம், முடிவு அல்ல. இது ஒரு நீண்ட பயணம். அதில் ஒவ்வொரு அடியும் முக்கியம். இதுக்கு தொடர்ச்சியான முயற்சியும் புதுசா எதையாவது செய்யறதுக்கான தைரியமும் வேணும். தைரியமா முன்னேறுங்க, புதிய சவால்களை எதிர்கொள்ளுங்கள். சில வழிகள் இங்க ஒண்ணு, நிறைய கத்துக்கோங்க. புத்தகங்கள் படிங்க, அறிவை வளர்த்துக்கோங்க. நல்ல பேச்சாளர்களோட பேச்ச கேளுங்க, அவங்களோட அனுபவத்திலிருந்து கத்துக்கோங்க. வெற்றி பெற்ற ஆட்களோட பழகுங்க, அவங்களோட வழிகாட்டுதலால் நீங்க முன்னேறலாம். பண விஷயங்கள், முதலீடு, தொழில் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கோங்க. நிதி மேலாண்மை முக்கியம். 2, பெரிய லட்சியங்களை வைங்க. லட்சியங்கள் உங்களை முன்னேற்றும். பெரிய கனவுகள் காண பயப்படாதீங்க. கனவுகள் உங்களை உயர்த்தும். பெரிய லட்சியங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி நீங்க நினைச்சதை விட அதிகமா சாதிக்க உதவும். 3, செயல்கள்ல இறங்குங்க. செயல்தான் வெற்றிக்கு வழி. தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருந்தா எந்த பயனும் இல்லை. சின்னதா ஆரம்பிங்க. ரிஸ்க் எடுத்தாலும் அதுல புத்திசாலித்தனமா இருங்க. ரிஸ்க் மேலாண்மை முக்கியம். தவறுகள்ல இருந்து கத்துக்கோங்க. தவறுகள் உங்களை வளர்க்கும். சின்ன சின்ன முன்னேற்றம் தான் காலப்போக்கில் பெரிய வெற்றியை கொடுக்கும். 4, விடாமுயற்சி தான் முக்கியம். விடாமுயற்சி வெற்றிக்கு அடிப்படை.
செல்வத்தை உருவாக்க நேரம் எடுக்கும், பொறுமை தேவை, தடைகள் சவால்கள் வரும். விட்டுறாதீங்க, சவால்களை எதிர்கொள்ளுங்க. லட்சியத்துல உறுதியா இருங்க. உறுதி வெற்றிக்கு வழி. கத்துக்கிட்டே வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருங்க. வளர்ச்சி ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. எத்தனையோ கதைகள் செல்வ மனநிலையோட மாற்றும் சக்தியை பத்தி சொல்லுது. ஒரு காலத்துல வறுமையில வாழ்ந்த ஓப்ரா வின்ஃப்ரே பெரிய கனவுகள் கண்டு இன்னைக்கு ஒரு பெரிய ஊடகராணி. ஒற்றை தாயா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த JK Rowling எழுத்துல இருந்த ஆர்வத்தால ஹாரி பாட்டர் கதைகள் மூலமா கோடிகளுக்கு அதிபதியானாங்க. இவங்க எல்லாம் வித்தியாசமான திறமைகள் உள்ளவங்க இல்ல, அவங்களோட தன்னம்பிக்கையும் தெளிவான பார்வையும் தான் அவங்கள வெற்றிக்கு கொண்டு போச்சு. ரிஸ்க் எடுத்தாங்க, சவால்களை சமாளிச்சாங்க, கடைசியில அவங்க வாழ்க்கையையே மாத்திக்கிட்டாங்க. உங்க கடந்த காலம் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்காது. உங்க பின்னணி என்னவாக இருந்தாலும், இப்போ உங்க நிலைமை என்னவா இருந்தாலும், நீங்க உங்க நிதி நிலைய மாத்திக்கலாம். அதுக்கு முதல்ல உங்க மனநிலைய மாத்திக்கணும். நிதி சுதந்திரம் அடைய முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு சாக்கு போக்கு சொல்லாதீங்க. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. எதிர்மறை எண்ணங்களை மாத்தி நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. தனிப்பட்ட வளர்ச்சியையும் நிதி வளர்ச்சியையும் ஏத்துக்கோங்க. செல்வத்தை உருவாக்குறதுனா சும்மா பணத்தை சேர்க்கறது இல்லை. நிறைவான, சுதந்திரமான, மற்றவங்களுக்கு பயன்படுற வாழ்க்கையை வாழ்றது. பெரிய கனவுகள் கண்டு செயல்கள்ல இறங்குறவங்களுக்கு இந்த உலகத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிதி சுதந்திரம் அடைஞ்சு நோக்கமும் நிறைவும் உள்ள வாழ்க்கையை வாழ உங்களால முடியும். உங்களை நம்புங்க, செல்வ மனநிலையை வளர்த்துக்கோங்க, உங்க கனவுகளை விட்டுறாதீங்க. பயணம் இப்போ தொடங்குது. போய் உங்க சாம்ராஜ்யத்தை கட்டுங்க.